மதுரையில இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் கீழடியில அகழ்வாராய்ச்சி என்பது 2014ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அதாவது 2014ல இருந்து 2015 வரைக்கும் முதல் கட்டமாகவும், 2015ல இருந்து 2016 வரைக்கும் இரண்டாம் கட்டமாகவும் இந்த ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதாவது இந்த ஆராய்ச்சி நடந்து கிட்டத்தட்ட 6ல இருந்து 7 வருஷம் கழிச்சு 2023ஆம் ஆண்டு தான் இந்த ஆய்வினுடைய அறிக்கையை திரு amarnath ramakrishna அவர்கள் சமர்ப்பிச்சாங்க. இந்த அகழ்வாராய்ச்சியினுடைய முடிவுகளை சமர்ப்பிச்சு கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகியுமே அதை வெளியிடாம ASI hold பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவரை 2ல இருந்து 3 முறை பணியிடை மாற்றம் ரொம்ப அவசியம்னு கேட்டோம்னா ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த இலக்கியங்கள்ல நம்மளுடைய வரலாறு கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை வெறும் கதைகளா மட்டும் படிக்காம வரலாற்றா நம்ம பதிவு செய்யணும் அப்படின்னா அதுக்கு இந்த அகழ்வாராய்ச்சியின் முடிவுகள் ரொம்பவே அவசியமானது.